அங்க பின்னாடி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இவ்வளவுதான் சத்தமா? ஓகே, முதல் முறையா யாழ்ப்பாணம் வந்துட்டு இருக்கேன். அண்ட் இந்த நிகழ்ச்சியில உங்க எல்லாருக்காகவும் பாடுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே.
வராத நதிக்கரை போறோம், ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன், கனவாய்.
நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க அன்பு அறிவிப்பாளர் ரோசன் ரோரன்ஸ் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
எங்களுடைய இசைக்குழுவினுடைய பாடகர் ரஜீஷ் எங்கே இருவருக்கும் ஒரு பலமான கரகோஷம் ஓங்கி ஒலிக்கட்டும். நன்றி. அது மிகையல்ல. உங்களை பற்றி ரத்தின சுருக்கமாக,
புரியல.
ரத்தின சுருக்கமாக உங்களை பற்றி, அதாவது Someone sing for you.
ஓ, என்னோட பேர் சியாத். நான் வந்து சீசன் 5 சூப்பர் சிங்கரில் ஃபைனலிஸ்டாக இருந்தேன். ஸோ இங்கே பாட வந்திருக்கேன். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷம். I think ஒரு
நன்றி நன்றி. சில வேளைகளிலே நாம் பேசுகின்ற மொழி அவர்களுக்கு புரிவதில்லை. அது ஒரு இயல்பு தான், அதில் ஒன்றுமில்லை. ஆனால் பாடல் ஒரு அன்பு கரகோஷம். நன்றி நன்றி நன்றி.
ஸோ நான் சொல்ல வந்தது வந்துட்டு இங்கே தேர்ட் டைம் ஃபோர்த் டைம் நினைக்கிறேன் இங்கே ஜாஃப்னால. நான் இங்கே எப்போ வந்தாலும் இங்கே உங்கள் ஹாஸ்பிட்டாலிட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஏன்னா எங்களை வந்து ஃப்ளைட் ஏறுற வரைக்கும் நல்லா பார்த்துப்பாங்க இங்கே எங்கள் கூட உள்ள நாங்கள் எல்லாரும். ஸோ ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு தான் நான் பாட போகிறேன். ஸோ எல்லாரும் கை தட்டுவீங்களா? Thank you.
கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியே பொருத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ளே நிற்கும். வராத நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன், கனாவாய் ஓடி மறைஞ்ச. வராத நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன், கனாவாய் ஓடி மறைஞ்ச. கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியே பொருத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ளே நிற்கும். கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணியே பொருத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ளே நிற்கும். டக்கு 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 டக்குங்குது, ஓ உள்ள திக்கு திக்கு திக்குங்குது, ஓ நெஞ்சு சல்லு சல்லு சல்லுங்குது, ஓ சல்லு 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 சல்லுங்குது. வராத நதிக்கர போறோம் ஒரே ஒரு பார்வை பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்னேன். பஞ்சவர்ண கிளி நீ பறந்து பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பஞ்சவர்ண கிளி நீ பறந்து பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பறந்து வந்து விருந்து கொடு, மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு, மயக்கத்துக்கு மருந்தொன்னு கொடு கொடு. ஓ காவேரி கரையில் மரமாயிருந்தால் வேருக்கு யோகமடி.
பழுக்குமடி. கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ள விக்கு விக்கு விக்குங்குது, நெஞ்சு சல்லு சல்லு சல்லுங்குது, சல்லு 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 சல்லுங்குது. வராத நதிக்கர போறோம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன், கனவாய் ஓடி மறைஞ்ச. கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணிய உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ளையே நிற்கும். கண்ணில் வரும் காட்சியெல்லாம் கண்மணிய உறுத்தும், காணாத உருவம் கண்ணுக்குள்ளையே நிற்கும். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஜெஃப்னாக்கு நான் நிறைய டைம் வந்திருக்கேன். ஸோ எப்போவுமே வரும்போது நம்மளோட ஊருக்கு, சொந்த ஊருக்கு போனால் எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் தான் நம்ம இங்கே எப்போவுமே வந்தாலே. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்து உங்க எல்லாரும் முன்னாடியும் பாடுறது. உங்களுக்கு பிடிச்ச எல்லா பாட்டுமே நாங்கள் பாட போகிறோம். நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே. மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
கில்லாடி நீ அடியே கொஞ்சம் நில்லு, என்னான்னுதான் தெரிஞ்சாத சொல்லு.
தூங்காது ஐயா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காமி.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
கில்லாடி நீ அடடா கொஞ்சம் நில்லு, என்னான்னு தான் தெரிஞ்சாத சொல்லு.
தூங்காது அம்மா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் எங்கே காமி.
மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே.
ஆஹா.
நதியே கொஞ்சம் நில்லு, என்னன்னு தான் தெரிஞ்சாத சொல்லு.
தாங்காது ஐயா கண்ணு சாமி, நான் தேடும் சொர்க்கம் இங்கே தானே.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே.
மெதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே.
Thank you, thank you.
Thank you, thank you,
இந்த பாட்டு வந்து உங்களால தான் இவ்வளோ ரீச் ஆச்சு.
நன்றி
ரொம்ப ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும்.
நன்றி நன்றி ஜீவிதா. உங்களை பற்றி சுருக்கமாக, நீங்கள் யார், எப்படி துறைக்குள் நுழைந்தீர்கள் என்பதனை பற்றி சுருக்கமாக.
என்னை பற்றியா?
ஆமாம்.
நான் வந்து சாதாரணமாக காலேஜில், ஸ்கூலில் அப்படி தான் பாடிட்டு இருந்தேன். பெருசாக மியூசிக்கெல்லாம் நான் படிக்கலை. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஆசை சூப்பர் சிங்கருக்குள்ளே எப்படியாச்சும் வந்துடணும்னு. ரொம்ப ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 சீசன் ட்ரை பண்ணி அப்புறம் தான் என்னால் உள்ளே வர முடிஞ்சுது. அதுக்கு ரொம்ப நான் கிரேட்ஃபுல். அதான் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. முயற்சி பண்ணி
எவ்வளவு காலமாக இந்த துறைக்குள் இருக்கின்றீர்கள்?
இல்லை, நான் இப்போ தான் புதுசாக தான் வந்திருக்கேன். ஆனால் நான் அதான் காலேஜில், ஸ்கூலில் அப்படி தான் பாடிட்டு இருந்தேன்.
புதுசாக அப்படித்தான் பிரபல்யம் அடைந்தது என்பது இப்போதுதான் கூடிய ஒரு பாடலாக இது அமைந்திருக்கின்றது என்றால் அது மிகையல்ல. அந்த பாடலை இந்த நிகழ்ச்சியிலே வழங்குவதற்காக தென்னிந்தியாவிலே இருந்து வருகை தந்திருக்கக்கூடிய விக்னேஷ் அவருடன் இணைந்து நமது பாடகி லாவண்யா எங்கே இருவருக்கும் ஒரு அன்பு கரகோஷம் ஓங்கி ஒலிக்கட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ உங்களையெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எல்லாமே பாட போறோம். எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணலாமா? சூப்பர். சத்தமே காணுங்க. சூப்பர். பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லிவாசம், அது குத்தால சுகவாசம். அட எப்போது எப்போதும் முப்போதும் தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம்.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது கொத்தால சுகவாசம்.
அட எப்போதும் எப்போதும் முப்போதும் தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம்.
எல்லாரும் கிளாப் பண்ணலாமே. பத்தில் ஏறலாம் ஏறலாம்,
காமன் துன்பத்தில் காதல் துன்பத்தில் சேரலாம் சேரலாம்.
கோடை வெப்பத்தில் கோயில் தெப்பத்தில் சேரலாம் ஏறலாம்.
காமன் துன்பத்தில் காதல் துன்பத்தில் சேரலாம் சேரலாம்.
மந்தார செடியோரம் கொஞ்சம் மல்லாந்து விடு நேரம்.
சந்தோஷம் பெறலாமா, ஒரே அடி சந்தேகம் வரலாமா?
பந்தக்கால் நட்டு பட்டு பாயிட்டு மெல்லத்தான் அள்ளத்தான் கிள்ளத்தான் அப்பப்பா.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குத்தால சுகவாசம். அட எப்போதும் எப்போதும் முப்போது தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம்.
மொட்டுத்தான் வந்து சொட்டு தேன் தந்து கிட்டத்தான் ஒட்டத்தான் கட்டத்தான் அப்பப்பா.
வச்சாலும் வைக்காம போனாலும் மல்லி வாசம், அது குத்தால சுகவாசம்.
இளைஞர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று 40 ஆண்டுகளுக்கு முன்பு காளிகோயில் பூங்காவனம் என்றார் சொல்வார்கள், தாடி தங்கராசா நடத்தினார் என்று. அதற்கு பின் அடிப்படையில் இம்முறை 40 ஆண்டுகளுக்கு பிற்பாடு எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற சகோதரன் சஞ்சீவன், கருணாண்ணன், திவாகரனுடைய தலைமையிலே ஒரு வரலாற்று சாதனையை நமது காளியம்மாளுடைய பூங்காவனம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது.
தானம் டம் தானம் டம் தானம் டம் தானம் பந்தம் ராக பந்தம் உந்தன் சொந்தம் தந்த சொந்தம் போலையில் வேறென்ன செய்தி தேவனே நான் உந்தன் பாதி இந்த பந்தம் ராகபந்தம் உந்தன் சொந்தம் தந்த சொந்தம். நாதம் என் ஜீவனே, வா வா என் தேவனே, உந்தன் ராஜராகம் பாடும் நேரம் வாழ்வே பாலூருதே, பூவும் மாலானதே. ராகம் பாடும் நேரம் வாழ்வே பாலூருதே, பூவும் மாலானதே. நாதம் என் தேவனே.